நினைக்குவான், கெட்ட காரியம் செய்யணும்னு நினைக்குவான். நாலு விஷயம் இருக்குது ஒரு மனுஷன். ஒரு மனுஷன்டையும் நல்ல காரியம் செய்ய நினைக்குவான், அது செஞ்சிருவான். கெட்ட காரியம் செய்ய நினைக்குவான், அது செஞ்சிருவான். நல்ல காரியம் செய்ய நினைப்பான், அது செய்ய மாட்டான். கெட்ட காரியம் செய்யணும்னு நினைக்குவான், அது செய்ய மாட்டான். இப்படி நாலு நிலை நம்மளுக்கு இருக்குதா? எல்லாருக்கும் இது இருக்கிறது. இந்த நாளை அல்லாஹ் எப்படி மதிப்பீடு பண்றான்னு பாருங்க. நம்மளுக்கு எப்படி பண்றான்? அதாவது ஃபமன் ஹம்ம பி ஹசனத்தின், ஒருவன் ஒரு நல்லது செய்ய நினைக்கிறான், ஃபலம் யாமல்ஹா, அதை செய்யல. செய்யலைன்னா சூழ்நிலை சரி நினைச்சிட்டான், எப்படியாவது நம்ம என்ன செய்யணும், இந்த நல்ல காரியத்துக்கு நூறு ரூபா கொடுக்கணும்னு நினைச்சான். போய் பார்த்தா வீட்டுல காசு காசு இல்ல, ஒண்ணு ஆகா அவசரப்பட்டு சொல்லிட்டோமோ, ஒண்ணும் இல்லையே, நெசமா நினைக்கணும், ஏமாத்திர நினைச்சிடக்கூடாது, நெசமா கொடுக்கணும்னு நினைச்சிருக்கணும். அப்படி நாடி செய்யாமல் அவன் போய்விட்டால் கத்தபஹல்லாஹு லஹு இந்தஹு ஹசனத்தன் காமிலா, அவனுக்கு ஒரு முழு நன்மையை அவனுக்கு எழுதி விடுகிறான். நினைக்கத்தான் செஞ்ச, கொடுக்கவும் இல்லை. நல்ல காரியத்தை நினைக்கிற, உன்னால செய்ய முடியல, அப்படி போய் விடுமையானால் நினைச்சதுக்கும் கூலி, ஒரு முழு நன்மை உனக்கு கிடைத்துவிடும். அதே நேரத்தில் ஃபைன் ஹுவ ஹம்மபிஹா, அவன் நினைத்து நல்ல காரியத்தை நினைத்து அமிலஹா, அதை செயல் வடிவம் படுத்தி விட்டானேயானால் கத்தபஹல்லாஹு லஹு இந்தஹு அஷர ஹசனாத், பத்து நன்மைன்னு எழுதுறான். எப்படி அல்லாஹ்வுடைய கருணை எப்படின்னா, ஒரு காரியத்தை செய்ய நினைச்ச செய்யாட்டி ஒரு நன்மை, செஞ்சிட்டா பத்து நன்மை. நினைச்சதுக்குமா நன்மை தருவாங்க யாராச்சும்? நினைச்சது கூலி தர முடியுமா? நினைச்சா என்ன, அது ஏதாவது ரிசல்ட் வெளியே வருமா? நீ மனசில் நினைக்கிற ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு அதுக்கு அல்லாஹ் கூலி தர்றேன்ட்டான், செஞ்சுட்டேன்னா பத்து மடங்கு தர்றேன்ட்டான். சரி, இதே மாதிரி என்ன செய்யணும்? கெட்டதுக்கு செய்யணும்ல. கெட்டது நினைச்சா ஒரு மிதி மிதிக்கணும்ல. கெட்டதை செஞ்சு நல்லதை நினைச்சா ஒரு கூலின்னா, கெட்டது நினைச்சா ஒரு உதை கொடுக்கணும்ல. கெட்டதை செஞ்சுட்டா பத்து உதை கொடுக்கணும்ல. இந்த கணக்குப்படி நல்லதுக்கு பார்த்தா அதே பார்வையை கெட்டதுக்கு பார்த்தா என்ன செய்யணும்? ஒரு ஒரு நல்லதை நினைத்தால் ஒரு நன்மை, அப்ப ஒரு கெட்டதை நினைச்சால் ஒரு உதை, அப்படித்தானே கணக்கு வரணும். ஒரு நன்மையை செஞ்சிட்டா பத்து நன்மை, ஒரு தீமையை செஞ்சிட்டா பத்து உதைன்னு வரணும்ல. தீமைக்கு பாருங்க, தீமை என்ன செய்யறான் அல்லாஹ்? அப்படி செய்ய மாட்டேங்கிறானா. என்ன செய்யறான்? ஒமன் ஹம்ம பி செய்யத்தின், ஒருத்தன் ஒரு தீமையை செய்ய நினைத்து பலம் யாமல்ஹா, அந்த தீமையை செய்யாமல் விட்டுவிட்டால் கத்தபஹல்லாஹு லஹு இந்தஹு ஹசனத்தன் காமிலா, அதுக்கு ஒரு நன்மைங்கிறான். தண்ணி அடிக்கணும்னு நினைக்கிறான், நினைச்சிட்டு மாதிரி வேணாம் விட்டுறான், இதுக்கு நன்மையா? இதுக்கு என்ன செய்ய சீட்டாடணும்னு நினைக்கிறான், மாதிரி வேணாம் நினைச்சிட்டு வேணாங்கிறான்ல, அதுக்கு நன்மைங்க. இதுக்கு தண்டனை தான் கொடுக்கணும் முறைப்படி பார்த்தா. அல்லது கொஞ்சம் அதிக இறக்கம் உள்ளவனா இருந்தா போடா தண்டனையும் இல்லை நன்மை இல்லை போடாடா சொல்லணும். அல்லாஹ் என்ன செய்யறான்? தண்டனையும் தராம, தண்டனையும் கிடையாது நன்மையும் கிடையாதுன்னு அப்படியும் கருணையை காட்டாம அதுக்கு நன்மைன்னு சொல்றான், பரிசுங்கிறான். இப்படி எவன் பரிசு தருவான்? அப்ப தீமையை நினைத்து நீ செய்யாமல் விட்டு விட்டால் செய்யாமல் விட்டதுக்காக வேண்டி உனக்கு கூலி தருவேன். பொயின் ஹுவ ஹம்மபிகா, தீமை செய்ய வேண்டும் என்று நினைத்து அமிலகா அதை செய்து விட்டாயானால் கதபஹல்லாஹு லஹு செய்யத்தன் வாஹிதா, ஒரு தீமையா தான் கணக்கு எழுதுவேன். ஒரு தடவை தண்ணி அடிச்சீன்னா ஒரு தடவை தண்ணி அடிச்சேன்னு தான் எழுதுவேன், பத்து தண்ணி அடிச்சேன்னு எழுத மாட்டேன். ஆனா ஒரு தடவை தொழுதேன்னா பத்து தொழுதேன்னு எழுதுவேன். ஒரு நோம்பு வச்சீங்கன்னா பத்து நோம்பு எழுதிப்படுவேன். இது என்ன கருணை? இப்படி எங்கேயாவது இந்த மாதிரி கருணைக்கு உலகத்துல ஒரு உதாரணம் எங்கேயாவது காட்டலாமா நீங்க? இப்படி எங்கேயாவது எடுத்து எந்த ஒரு கட்டத்திலேயாவது இப்படி ஒரு கருணையை உங்களால் அனுபவிக்க இயலுமா? அல்லாஹ்வுடைய இதுல இருக்கிறது. இது புகாரியில ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஏழாயிரத்தி ஐநூத்தி ஒன்னாவது ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தபூக் யுத்தத்திலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. தபூக்கு போருக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்ம ஒரு நல்ல காரியத்திற்காக போர் செய்ய சென்று விட்டு திரும்பி கொண்டிருக்கிறோம், நமக்கு பெரிய கூலி கிடைக்கும். ஆனா நமக்கு கிடைக்கிற மாதிரி கூலி நம்மளோட வராம இருக்கிறாங்களே, அப்படி கொஞ்சம் பேர் கிடைக்க போதுங்கிறாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போருக்கு போறதுன்னா எவ்வளவு பெரிய கஷ்டம், பிரயாண கஷ்டம், உயிருக்கு பயம், உணவு பற்றாக்குறை, பலவிதமான அசௌகரியங்கள், இவ்வளவையும் தாங்கி கொண்டுதான் களத்துக்கு போகணும். இது ஒரு பெரிய பாரதூரமான விஷயம். இதுக்கு பெரிய கூலி அல்லாஹ் கொடுப்பான் நல்ல காரியத்துக்காக இந்த மாதிரி போர் நடந்தால். அப்படி ஒரு காரியத்துக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. வந்துகிட்டு இருந்த ஒரு ஆயிரம் பேர்னு வச்சுக்கிட்டா அந்த ஆயிரம் பேருக்கு தானே கூலி கிடைக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்க ஆயிரம் பேருக்கு மட்டும் கிடைக்காது, போருக்கு வராம மதீனாவுல இருக்கிறாங்களே அப்படி கொஞ்சம் பேர் கிடைக்க போதுங்கிறாங்க. அவங்க யாரு? வரணும் என்று நினைத்தார்கள். ஹபிசஹுமுல் உதுரு, தக்க காரணத்தினால் அவர்கள் வரவில்லை. வரணும் நினைச்சாங்க, வயிற்று வலியா போச்சு. வரணும் நினைச்சாங்க, காய்ச்சலா போச்சு. வரணும் நினைச்சாங்க, பொண்டாட்டி உடம்பு சரியில்லாம போச்சு. வரணும் நினைச்சாங்க, வாகனம் கிடைக்காம போச்சு. வரணும் நினைச்சாங்க, காசு இல்லாம போச்சு. அப்ப வரணும்னு நினைத்து வருவதற்குரிய வாய்ப்பு இல்லாதனால மதீனாவுல உட்கார்ந்துட்டாங்க. அவங்க உட்கார்ந்தது மதீனாவுல இருக்கலாம், அல்லாஹ்வுடைய கணக்குல அவங்களோட நம்மளோட போர்ல இறங்கி இருக்கிறாங்க, அவங்களும் நம்மளோட தியாகம் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ்லையும் நாலாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணாவது ஹதீஸ்லையும் பார்க்கிறோம். அப்ப இறைவனை பத்தி இப்படி நீங்கள் மனசுல பதிய வச்சுக்கிட்டே வரணும். அல்லாண்ட கருணையாளன், இரக்கம் உள்ளவன், ரொம்ப அல்லாஹ் நெருக்கமானவன், வேற எந்த மகானும் பெரியாரை விட அல்லாஹ் நமக்கு நெருக்கமானவன். அவுலியாக்களை விட, மகான்களை விட, சேகுமார்களை விட அவர்களை அணுகுனா கிட்ட நினைச்சு தானே போறீங்க. அஜத்துமார்கள் நம்ம கிட்ட இருக்கிறாங்க, மூலானாக்கள் நம்ம கிட்ட இருக்கிறாங்க, அவுலியாக்கள் நம்ம கிட்ட இருக்கிறாங்க, நபிமார்கள் நம்ம கிட்ட இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல, கிடையவே கிடையாது. அவங்களெல்லாம் விட கிட்ட அல்லாஹ் தான் இருக்கிறான். அவங்களெல்லாம் விட உங்களுக்கு கிட்ட யார் இருக்கான்? அல்லாஹ் அதை விட கிட்ட இருக்கிறான். கிட்டன்னா இடத்தால் கிட்ட இல்ல, அன்பால், கருணையால், கொடுப்பதால், மன்னிப்பதால் எல்லாத்திலையும் கிட்ட இருக்கிறான். பரிசுகளை அள்ளி அள்ளி வழங்குவதால், உங்களுடைய தவறுகளை அலட்சியப்படுத்துவதால் அனைத்திலும் அவன் கிட்ட இருக்கிறான். இப்படி ஒரு சமுதாயத்தை தான் அல்லாஹ் உருவாக்க நினைக்கிறான். அப்படி ஒரு சமுதாயத்தை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். அதுல இடையில இறைவனை பத்தி இந்த இந்த மேட்டர்கள் சரியா சொல்லப்படாததுனால, அல்லாஹ் தூரத்துல நிப்பாட்டினதுனால இங்கேயும் புரோக்கர்கள் நுழைந்து விட்டார்கள். இங்கேயும் இடைத்தரகர்களை வந்து நம்பக்கூடிய நிலைமை, முரீது, தை, தரிக்கா, பையத்து எல்லாம் மௌத்து இதை ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டான்.
அல்லாஹ் கருணையாளன்னு புரிஞ்சுக்கிட்டா நம்ம ஏன் பையத்து வாங்குறோம்? அல்லாஹ் கருணையாளன்னு பண்ணிட்டா நம்ம எதுக்கு வசீலா தேடுறோம்னு சொல்லிட்டு அந்த பெரியார் பொருட்டாள இந்த பெரியார் பொருட்டாளன்னு கேட்கிறோம். எல்லா குழப்பத்துக்கும் காரணம் என்ன? அவனை தூரமாக்கி விட்டோம். இறைவனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஆக்கிட்டோம். அண்ணா அப்படி கிடையாது. இவ்வளவு ஆதாரங்கள் அதுக்கு எதிராக இருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது பல தடவை உங்களுக்கு சொல்லப்பட்ட ஹதீஸ் தான். ஒரு மனிதன் தன்னுடைய ஒட்டகத்துல பாலைவனத்துல அந்த காலத்துல ஒட்டகத்துல போவாங்க, பாலைவனத்துல பிரயாணம் பண்ணி போறான். ஒட்டகத்துல ஒட்டகத்துல அவனுக்கு தேவையான சாமான்லாம் வச்சிருப்பான். ஹோட்டல் கிடையாது அந்த காலத்துல, ரூபா வச்சுக்கிட்டு போனா அவன் பொழைக்க முடியாது. தேவையான உணவையும் எடுத்துக்கிட்டு தான் போகணும். நம்ம இந்த காலத்துல சோ சோத்தை அள்ளிக்கிட்டு யாரும் பிரயாணம் பண்ண தேவையில்லை, ரொட்டியும் கட்டிட்டு போக தேவையில்லை, காசு இருந்தா போதும். இப்ப காசு கூட வேண்டிய ஏடிஎம் கார்டு இருந்தா கூட போதும். அங்கங்க போய் என்ன செய்யலாம், காசு எடுத்துக்கலாம். போற இடத்துல ஒண்ணுமே எடுக்காம எம்டியாவே போகலாம், ஒரு கார்டு மட்டும் இருந்தா போதும். அந்த மாதிரியான உலகத்துல இப்ப வாழ்றோம். அந்த காலத்துல என்ன செய்யணும், ஒரு நான் பத்து நாளைக்கு பிரயாணம் போறா இருந்தா பத்து நாளைக்கு உள்ள ரொட்டியை காய வச்சு ஒரு துணியில கட்டிக்கிட்டு போகும்போது சாப்பிட்டுக்கிறணும். பத்து நாளைக்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கிறணும். அங்கங்க பஜார்களோ மோட்டல்களோ இடையில இளைப்பாரி தங்கக்கூடிய ஹோட்டல்களோ ரெஸ்டாரண்ட்டுகளோ அந்த காலத்துல இருக்காது. அப்ப அப்ப என்ன செய்யலாம், பத்து நாள் பிரயாணமா போகும் பொழுது பத்து நாளைக்கு தேவையான உணவு, பத்து நாளைக்கு தேவையான தண்ணீர் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒட்டகத்து மேல சுமந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறான். ஒரு நிழல் ஒண்ணு கிடைக்குது. நிழல் என்பது பிரயாணிகளுக்கு, பாலைவனத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு அவங்க பிரயாணத்தில் அவங்களுக்கு பெரிய பாக்கியம் என்னன்னா நிழல் தான். வெயில்ல போய்கிட்டே இருப்பாங்க, பெரிய கிடைக்காத ஒரு இன்பம் எதை அவங்க கருதுவாங்க. பாரு மரத்து நிழல் ஒண்ணு இருக்குது. ஏன் வெட்ட வெளியில ஒண்ணுமே இருக்காது, எங்க பார்த்தாலும் வெயில், எங்க பார்த்தாலும் சூறாவளி காத்து, மூஞ்சில மண்ணள்ளி போடும். அப்ப அவங்களுக்கு பெரிய பாக்கியம் என்னவா தெரியும், சோறு கறி கஞ்சி காசு பணம் பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் விட ஒரு நிழல் கிடைக்காதா, இந்த வெயில்ல இருந்து கொஞ்ச நேரம் அப்படி ரிலாக்ஸ் பண்ண முடியாதா, ஓய்வு எடுக்க முடியாதா என்று எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அப்படி ஒரு நிழலை கண்ட உடனே அப்பாடான்னு என்ன செய்யறான், அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து அப்படி சாயிறான். அந்த மாதிரி நேரத்துல வரும் தூக்கம். ஏன் அவ்வளவு வெயில்லையும் பட்டுட்டு கஷ்டத்தோட வரக்கூடியவனுக்கு களைப்புல அப்படி மரத்துல படுத்தான்னு வைங்க, ஜிலு ஜிலுன்னு இருக்குமா மரத்தினால அந்த அதுல இருந்து ஆக்சிஜன்லாம் அந்த நிறைய கிடைக்கும். மரத்துல மரம் வந்து பெரிய உதவி செய்யக்கூடியதா இருக்கிறது. அங்கிருந்து ஆக்சிஜன் கூடுதலாக கிடைக்கிற காரணத்தினால அதுக்கே நல்லா என்ன செய்யும், தூக்கம் வரும், டயர்டெல்லாம் போயிடும். அப்படி படுத்து தூங்கிட்டான் மரத்துல, மரத்தடியில. முழிச்சு பாக்குறான், ஒட்டகத்தை காணோம். ஒட்டகத்துலதான் சோறு இருக்குது, ஒட்டகத்துலதான் தண்ணி இருக்கிறது, தேவையான எல்லா சாமான் அங்கதான் இருக்கிறது. முழிச்சு பாக்குறான், ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மூணு மணி நேரம் தூக்கிட்டு முழிச்சு பாக்குறான், ஒட்டகத்தை காணல. இப்ப என்னவாகும், நடந்தே எங்கேயும் போக இயலாது. பாலைவனத்தில் நடக்க இயலுமா? அது பாலைவன கப்பலுக்கு மட்டும்தான் முடியும், ஒட்டகத்துக்கு மட்டும்தான் பாலைவன கப்பல்னு பேர் வச்சிருக்கான். அந்த கடல்ல போறதுக்கு ஒட்டகத்தால் மட்டும்தான் முடியுமே தவிர எந்த ஜீவனாலையும் நடக்க முடியாது. வெயில் ஒரு பக்கம், மண்ணுக்குள்ள கால் பூத்துக்குறோம், அந்த மணல்ல நடக்கவே முடியாது. பாதி கிரண்ட கால் வரைக்கும் உள்ள போயிட்டு போயிட்டு வரும். அதுல இருந்து கிளம்பி வர்றதுக்கே செத்து போயிருவான் ஒரு மனுஷன். ரொம்ப நாலடி எடுத்து வச்சோம்னா அவனால முடியாது, கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப பாலைவனத்துல பிரயாணம் செய்வதற்கே உள்ளது ஒட்டகம், அதையும் காணாம்.
பத்து நாள் போய் சேரணுமே, அதுக்கெல்லாம் எங்கேயும் ஹோட்டல்லாம் கிடைக்காத. அப்ப உணவும் இல்லை தண்ணியும் இல்லை. இப்ப என்ன ஆயிரம் அவனுக்கு? முடிஞ்சு, இதோட நம்ம லைஃப் போச்சு. ஒட்டகம் எங்கேயோ பிச்சுக்கிட்டு ஓடி போச்சு, ஒட்டகத்தோட சோறும் போச்சு, நம்ம செத்தோன்னு அவன் நினைச்சிட்டான். அப்படிதான் நினைப்பான், அதோட செத்துருவான் அவன். அந்த மாதிரி நிலைக்கு ஒருத்தன் ஆளாயிட்டான்னு சொன்னா ரெண்டு நாள் மூணு நாளைக்கு அங்கேயே கிடப்பான். தாகம் ஒரு பக்கம், பசி ஒரு பக்கம், டயர்டு ஒரு பக்கம், பயம் ஒரு பக்கம், அது மாதிரிலே இருந்து என்ன செய்வான், ஒரு ரெண்டு மூணு நாள் ஆளு செத்து கரவலா போயிருவான். நம்ம முடிஞ்சு போயிடுச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படி நினைச்சுக்கிட்டு அப்படி மறுபடி பசியில என்ன நான் மயங்கி மர தூங்கிட்டான். மறுபடி படுத்துட்டான் ஒண்ணும் செய்யாம. மறுபடி முடிச்சு பாக்குறான், நிக்கிது ஒட்டகம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காணா போன ஒட்டகம் என்ன இருக்குது, இது அங்க போய் போயிருக்கு மேல இருக்கு. எங்க உள்ள ஒட்டகத்தை விட்டானோ அந்த இடத்துல நிக்குது. ஒட்டகத்துல வச்ச உணவு அப்படியே இருக்கிறது, அதுல வச்ச தண்ணி அப்படியே இருக்கிறது, எந்த சாமானும் கொல்ல போகல, எங்க மிஸ் பண்ணல, எல்லாம் இருக்குது. இப்ப என்னவாகும் அவனுக்கு? போன உசுறு திரும்ப வருச்சுமா. இதான் அது, போன உசுறு திரும்பி வருதுன்னு சொல்லுவாங்களே, அது அதை வந்து இப்ப இவன் தான் அனுபவிச்சிருப்பான் உலகத்திலேயே, எவனாலும் அனுபவிக்க முடியாது. இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளானவன் தான் போன உயிர் திரும்பி போய் அவன் கணக்கு பண்ணிட்டான், முடிஞ்சு போச்சுன்னு தான் நினைச்சான். முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சவனுக்கு இப்ப என்னாச்சு? போன உசுறு திரும்பி வந்துருச்சு. பத்து நாள் பிரச்சனை இல்ல, ஒட்டகமும் இருக்குது, சோறும் இருக்குது, தண்ணியும் இருக்குதுன்னவன சந்தோஷம் அவனுக்கு தாங்க இயலாதுல. அந்த சந்தோஷத்துல சொல்லுவானா, என்ன சொல்லுவானா? அல்லாஹும் அன்தாபதி, இப்படி சொல்லுவானா, அல்லாஹும் இறைவா நீதான் எனக்கு அடிமை, நீதான் எனக்கு அடிமைங்கிறான். எஜமானுக்கு பதிலா நான் தான் உனக்கு எஜமா அப்படின்னு சொல்லி இதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மகிழ்ச்சி அதிகமாகி தலைகால் புரியாமல் உளறான். ஒரு மனுஷனுக்கு மகிழ்ச்சி ஜாஸ்தியா போனா உளருவான்ல, கவலை ஜாஸ்தியான உளருவான். லிமிட்ல இருந்தா தான் உளர மாட்டான், நடுவுல நிதானமா இருந்தா உளர மாட்டான். கவலை ஜாஸ்தியா போனாலும் என்ன சொல்லணும் அவனுக்கு தெரியாது. சந்தோஷம் தலைக்கு மேல போச்சுன்னு வைங்களேன், அப்பவும் அவன் நான் என்ன சொல்றேன்னு விளங்காது. சந்தோஷம் தாங்க முடியாம என்ன சொல்றோம்னு யோசிச்சவனு சொல்ல முடியல. மகிழ்ச்சி அதிகமானவனு ரத்தமெல்லாம் பயங்கரமா வேலை செய்ய ஆரம்பிக்குமா, வேகமா ஓட ஆரம்பிக்குமா. அதுல உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள்லாம் சேர்ந்து அவனுக்கு அந்த வார்த்தைகளை கரெக்டா கோர்க்க வராது. என்ன செஞ்சிருவான்? இறைவா நீ தான் எனக்கு அடிமை, நான் தான் உனக்கு எஜமான், இப்படி உதவி செஞ்சிட்டியே அப்படின்னு சந்த இதுக்கெல்லாம் குற்றம் பிடிக்க மாட்டான். இப்படி அவன் என்ன சொன்னா, இதை இப்படி சொல்றதுக்கு பதிலா மாத்தி அவன் சொல்லிவிட்டான். வார்த்தை தான் அப்படி இருக்கே தவிர அவன் சொன்ன அர்த்தம் என்ன? நான் உனக்கு அடிமை, நீ எனக்கு எஜமான்ங்கிறத அப்படி சொல்றான். வார்த்தையெல்லாம் பார்க்க மாட்டான், கல்வத்தான் பார்ப்பான். இந்த வார்த்தைக்கு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது, இந்த வார்த்தைக்கு எந்த ஒரு கணக்கு எல்லாம் பதிவு செய்ய மாட்டான். அப்ப எதுக்கு சொல்றாங்க? இப்படி ஒருத்த மகிழ்ச்சி அடைகிறான்ல ரசூலுல்லாஹ் இது சொல்லிட்டு, இந்த நேரத்தில் ஒருவன் அடைகிற மகிழ்ச்சியை பார்த்தீர்களா? இதை விட அதிகமாக ஒரு மனிதன் தவறு செய்துவிட்டு இறைவா என்னை மன்னித்துக் கொண்டு சொல்றானே, அதை கேட்கும் பொழுது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். அடே, நீ காணா போன பொருள் உனக்கு கிடைச்சவன எவ்வளவு சந்தோஷப்படுவியோ அதை விட அல்லாஹ் என்ன நினைக்கிறான், நம்மகிட்ட மிஸ் பண்ணின ஒரு அடியான், நம்மளை விட்டு ஓடி போன அடியான், நம்மளை கவனிக்காமல் போன ஒரு அடியான், நம்முடைய கட்டளையை மீறின ஒரு அடியான் இன்னைக்கு திருந்தி வந்துட்டான்டவன சந்தோஷம் தாங்க இயலாம அல்லாஹ் என்ன செய்வானா, லல்லாஹு அஃப்ரஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறான் இந்த அடியான் அடைந்த மகிழ்ச்சியை விட. அப்பனா என்ன கருணைன்னு பாத்தீங்களா? நம்மளை வந்து நம்ம மன்னிப்பு கேட்டா மன்னிப்பானான்னு நினைக்கிற, அட மன்னிப்பு கேட்டா அவன் அவ்வளவு குஷியாயிருவான். அல்ல நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம மன்னிப்பு கேட்டா மன்னிப்பானா, ஆள் வச்சுதான் கேட்கணும், புரோக்கரை வச்சுதான் கேட்கணும், நம்ம எல்லாம் போய் அணுக முடியுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்றாங்க, அதை எல்லாரும் அணுகலாம்டா, அணுகுனா ரொம்ப சந்தோஷப்படுவான் அவன், வந்துட்டே இப்போவாச்சும் வந்துட்டீடா. அப்படி தாய் சந்தோஷப்படுவான் இல்லைங்க. கோச்சிட்டு போன மகன் சாப்பிட மாட்டேன்டுவான். பெரிய பையலா போனா அப்படி இறக்கம் வராதுன்னு வைங்க, நான் சின்ன பிள்ளைக்கு தான் சொல்றேன். பெரிய பையலா போனா தாய் ஒரு லெவலுக்கு மேல அவனை தேட மாட்டாங்க. அஞ்சு வயசு பத்து வயசு எட்டு வயசு பையன் தாயிட்ட கோச்சிட்டு போயிட்டான், சோறு வேணாம் ஒண்ணு வேணாம் போடி வாடி நினைச்சா கோவத்துல திட்டி நினைஞ்சான், அவன் போயிட்டான். அரை மணி நேரத்துக்கு சும்மா இருப்பா தாய். அதுக்கப்புறம் என்ன, பிள்ளை சாப்பிடணுமே, சாப்பிட்டானா எங்க படுத்துக்கான தெரியலையே, இப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறா. அந்த புள்ள வந்தவன என்ன செய்வா, அவன் திட்டினது போனது எதுவுமே மனசுல நிக்காது. அவன் சபதம் போட்டது, ஒரு காலத்தையும் உன்ட்ட சாப்பிடவே மாட்டேன், வீட்டுக்குள்ள வாசப்படி மிதிக்க மாட்டேன், உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன்னு என்னத்தையும் சொல்லியிருப்பான். எதுவுமே ஆபத்துக்கு வராது. என்ன ஆயிரும், அந்த புள்ளைய கண்டவன் அவளுக்கு வர்ற மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு தாயை விட அவன் கோடி மடங்கு கருணை உள்ளவன் இல்லையா? அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றாங்க. இந்த சம்பவத்தை நீங்க வந்து புகாரியில ஆறாயிரத்தி முன்னூத்தி எட்டாவது ஹதீஸ்லையும் முஸ்லீம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸ்லையும் நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பக்கமாச்சா. கருணையை பாருங்க, அல்லாஹ்வை பத்தி நீ சரியா புரிஞ்சுக்கிறேன்னு இப்படி இறக்கப்படுவான் அவன்.